பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம நல்லா மல்லி இலையை தூவி விட்டுருவோம். எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், 6 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாகவே சேர்த்துக்குங்க. இதில் நல்லா ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தட்டி தான் போடணுன்றதில் முழுசாகவும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. பாருங்க, இதில் வந்து ஒரு 6 முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா பல்ஸில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தொக்கு எல்லாம் செய்யும் போது இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றும் போது தான் நல்ல கிரேவி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இதில் ஒரே ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சுட்டு இப்படி போட்டுக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு சின்ன பீஸ், ஒரு இதழ் மட்டும் போட்டுக்கோங்க. கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம சோம்பு வந்து ஏற்கனவே நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்கிறதுக்கு போட்டுட்டோம், அதனால அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது மட்டும் போட்டாலே போதும். பாருங்க, இது நல்லா பொரியட்டும். இதில் கொஞ்சமாக மல்லி இலை, இதுலேயே வந்து 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு வெங்காயம் அரைக்க போட்டேன். 3 வெங்காயம் அளவுக்கு பெருசு பெருசாகவே நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா கலருக்காக நம்ம என்ன பண்ணுவோம், காஷ்மீரி சில்லி ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் அதில் சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ என்ன பண்ணுவோம், இதில் வந்து 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தக்காளியை இதில் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம வதக்கணும். ஏன்னா இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கோங்கிறதுனால இந்த எண்ணெயிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறம் இறால் சேர்க்கணும். இல்லைன்னா பச்சை வாசம் வந்துடும். இப்போ இதோட பச்சை வாசமும் போயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 2 கிலோ இறா நம்ம இதை தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் 1.5 கிலோ அளவுக்கு வந்திருக்கு. இது எல்லாமே அப்படியே சேர்த்துக்கலாம். இறாவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணி நிறைய விட்டு வராது. இல்லைன்னா வேகும் போது உங்களுக்கு தண்ணி நிறைய வந்துடும். ரொம்ப நேரம் வெந்ததுன்னா இறா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு வடியில் போட்டோம்னா நிறைய தண்ணி வராது. தண்ணி விட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் சீக்கிரமாகவும் வெந்துடும். அது நல்லா வதங்க. இதில் ஒரு, அதாவது இந்த சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதில் நம்ம வதக்கும் போதே தண்ணி விட்டு வருதான்னு பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணி சேர்க்கணும். இல்லைன்னா நம்ம வதக்கும் போது தண்ணி நிறைய வந்துட்டு அப்புறம் நம்மளும் தண்ணி சேர்த்துட்டோம்னா சலசலன்னு போயிடும். ரொம்ப நேரம் வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி போயிடும் இறா. இப்போது இந்த மிக்சி ஜாரில் இந்த மசாலாலாம் ஒட்டியிருக்கு இல்லையா, இது கொஞ்சமாக மட்டும் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போது மூடி வச்சு மூடிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். மறுபடியும் இதை வந்து கலந்து விட்டு மறுபடியும் வந்து தட்டை வச்சு மூடி வைக்கணும். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் போதும். இதை நல்லா சுருள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கணும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி வச்சோம். இதில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்ட்டு. இதை லேசாக இன்னும் ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டோம்னா போதும். இந்த தொக்கோடு வச்சு சாப்பிடும் போது அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இதில் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். லேசாக மூடி வைக்கலாம். இன்னும் 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் எறா தொக்கு அப்படின்னா, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போது நம்ம நல்லா மல்லி இலையை தூவி விட்டுருவோம். எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா பூண்டு வெங்காயம் எல்லாம் அரைச்சி போட்டு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கிரேவியும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கிடைக்கும். இது வந்து இந்த கிரேவியை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சப்பாத்திக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். வெறும் தயிர் சாதம் வச்சுட்டு இந்த தொக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து 2 கிலோ அளவுக்கு வெலை மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வெலை மீனுக்கு நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம சேர்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்கணும்னு இல்லை. குழம்பு மிளகாய்த்தூள் போட்டே நீங்கள் வந்து மீன் வறுவல் செய்யலாம். நல்ல ஜம்முன்னு இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டோம்னா மசால் வந்து பெரியவும் பெரியாது, உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா மசால் வந்து பிடிச்சிக்கும். இதுக்காக வேறு மசாலா வாங்கணும்னு அவசியம் கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலே ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு நாள் வறுத்து கொடுக்கலாம். அப்புறம் மீன் மசாலா இருந்தால் மீன் மசாலா போட்டு வறுத்து கொடுக்கலாம். ஆனால் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலே அதை மட்டுமே போட்டு வறுத்து கொடுங்க, அதுவுமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதில் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இப்படி தெளிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால மசாலாலாம் நல்லா பிடிச்சிக்கும். இப்போ நம்ம வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு 15 நிமிஷம் மட்டும் இது ஊறுனா போதும், அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த மீன் பொரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையை நல்லா தொடச்சிட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மீன் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மீன் வறுவலுக்கு நம்ம வந்து மீன் மசாலா பிரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதை உடனே நம்ம பொரித்து சாப்பிட்ணுன்றது இல்லை. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு மீன் கூட பொரிச்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்க, அருமையான மீன் வறுவல் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்காக நீங்கள் வேறு மீன் மசாலாலாம் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும். இந்த ஒரு குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலே நீங்கள் மீன் குழம்பும் வச்சிடலாம், அதுக்கப்புறமா மீன் வறுவலும் செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.